ஒரு நல்ல சமையல் செஞ்சு கொடுத்து யாரையாவது இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பாடு கூட மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெதமல்லி சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு நட்சத்திர சோம்பு, அஞ்சாறு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, ஒரு இனுக்கு கருவேப்பிலை, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வாசனை வர வரைக்கும் வறுத்து விடுங்க. இதில் மிளகா வந்து சிகப்பு கலர்லேயே இருந்தால் மட்டும்தாங்க நீங்கள் கரெக்டாக செய்கிறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு தீயை ரொம்ப கம்மியாக வச்சு செய்யணும், அப்போ தான் ருசி மாறாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்ல கமகமன் வாசனை வந்ததுக்கப்புறமா ரெண்டரை கைப்பிடி அளவுக்கு உரிச்சு வச்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதக்கி வரணும். மேலே வந்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. மசாலா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கும் போது அது கொஞ்சம் ஊறி வர்றதுக்கும் நல்ல ஒரு டைம் கிடைக்கும். சேர்த்து மிக்சியில் அரைக்கும் போது உங்களுக்கு வந்துட்டு நல்ல பதமாக நர நரன்னு இல்லாமல் அரைச்சி வரும். இப்போது ஒரு அஞ்சு தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன், சின்ன தக்காளி பழம் தான். அதை இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிலோ அளவுக்கு மட்டனுக்கு இந்த குழம்பு ப்ரிப்பேர் பண்ணுறேன். கரெக்டாக இந்த அளவுகளை நீங்களும் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அளவுகளை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், க தக்காளி வந்து வதங்கி வர ஆரம்பிச்சாச்சு. நல்ல தக்காளி இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்ததும் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிக்சியில் அரைக்க முடியாது, சரியாக அரைப்படாததுனால நறுக்கின தேங்காவாக இருக்கிறதுனால தனியாக சேர்த்துக்கிறேன். லைட்டாக வறுத்து விட்டு இதையும் எடுத்து வச்சுக்கலாம். அரைக்கும் போது பல்லு பல்லாக போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு தேங்காவையும் வரமிளகாவையும் போட்டு லைட்டாக அரைச்சதுக்கப்புறம் மிச்சம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு கூடவே தாளிப்புக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு வறுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ கழுவி வச்சிருக்க மட்டனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் கறியில் இருந்ததுன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ப்ராசஸ் ஆகும். தண்ணியோடு சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். ஸோ இந்த மட்டனை வதக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஸோ நான் வந்து எலும்பும் கறியுமாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படி செய்யும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கல்லுப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். மினிமம் அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்காவது நீங்கள் இதை நல்லா பரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தான் நல்லா சுருண்டு வரும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் வதக்கி விடணும். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப சீக்கிரமாகவே சுருண்டு வந்துடும். தண்ணியாக இருந்ததெல்லாம் இப்போ எண்ணெயாக மாறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ மசாலாவை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா எல்லா பக்கமும் கோட்டாகிற மாதிரி திருப்பி திருப்பி கிளறி விடுங்க.
இந்த கிளறதுல தாங்க இந்த வறுவக்கறி மசாலா வந்து ரொம்ப சூப்பராக மட்டன் கூட இறங்கும். இப்போ தேவையான மிச்ச உப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு தடவை உப்பை செக் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வேக வச்சா போதும். பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக மசாலா எல்லா பக்கமும் இறங்கி வருதுன்னு. இப்போ மிக்சியில் மிச்சம் இருக்கிற மசாலாவையும் கழுவி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த குழம்பு திக்னஸாக இருக்கணும் அப்படின்றத நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா திக்காக வேணும்னா நீங்கள் கிரேவி கன்சிஸ்டன்சி கூட எடுத்துக்கலாம். நான் ஓரளவுக்கு வச்சுருக்கேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ லாஸ்ட்டில் குக்கரை திறந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழை இது கூட போட்டு சர்வ் பண்ணுறேன். இந்த குழம்பு உண்மையிலே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் என்னை இன்னும் கொஞ்சம் உற்சாகப்படுத்தும். இந்த மட்டன் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு நிச்சயங்க.